நாம் சேர்ந்து கர்த்தரை துதிக்க போகிறோம். அதே ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் எல்லாரும் முழக்கத்தை சத்தமா எல்லாரும் சேர்ந்து ஆஹா ஹalleluya, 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 ஆமென். கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்கள் யாவுக்கும் செவி கொடுப்பாராக. நம் கஷ்டங்கள் யாவையும் அறிந்திருக்கிற தேவன் அவர் நமக்கு முன்னாக போய் நம்முடைய வாழ்க்கையின் கோணலான எல்லாவற்றையும் நேராய் மாற்றி நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்து
முன்பாக நாம் சாஷ்டாங்கமாய் பணிந்து கொண்டு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அவரில் அன்பு கூருவாயாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவரை ஆராதிக்கும் போது ஒரு பெருத்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெறுவது மாத்திரமல்ல, பரலோகத்திலே அவருடைய பிள்ளை என்ற பெயரை சுமந்து கொண்டு நிற்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். இக்காலத்து பாடுகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்ன ஆண்டவர், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு எட்டாத பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர், இங்கே இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் மாற்றுவதற்கு என் தேவன் ஒருவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் மேல கையை தட்டி அல்லேலூயா. எல்லாரும் கையை தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் என்னை விடுதலையாக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தரின் போராட்டங்களை அறிந்திருக்கிறார். அவர் என்னை விடுதலையாக்குவார். நல்ல வாயை திறந்து சொல்லுங்க, அவர் என்னை விடுதலையாக்குவார். சொல்லுவீங்களா? அவர் என்னை விடுதலையாக்குவார். அவர் என் பிரச்சனையிலிருந்து, ஒரு போராட்டங்களிலிருந்து, சூழ்நிலையிலிருந்து என்னை மாற்றுவார். அவர் என்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஹalleluya.